Sri Krishnamrutam Srimad Bhagavad Gita Vijnana Saram by Brahmarishi Patriji, voice Chandrakala, audio twelve. Bhagavad Gita என்பது விசேஷமாக தியான யோகத்தை சரியாக சொல்வது, ஞான யோகத்தை பற்றி சரியான விஷயங்கள் சொல்வது, கர்ம யோகத்தை பற்றி சரியான விஷயங்கள் சொல்வது, இந்த எல்லா விஷயங்களோட போதனை தான் பகவத்கீதை. பகவத்கீதை என்பது ஒரு ஜீவ நதி, யோக சாஸ்திரம், பிரம்ம வித்யை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஜீவ நதி அப்படின்னு சொல்றாங்க. ம மனிதர்கள் எல்லாருமே அவங்க ஜீவாத்மா அப்படின்ற ஆஹ், இந்த நிலையில இருந்து ஒரு கடைசி கட்ட ஆன்மீக நிலை அப்படின்னா அந்த மோட்ச நிலையை, அந்த மோட்ச சமுத்திரத்துக்கு அவங்க நீந்தி அந்த சமுத்திரத்தை தாண்டி ஆஹ், போறதுக்கு சரியான மார்க்கம்தான் இந்த பகவத்கீதை. இங்க வந்து பத்ரிஜி பிரமிட் மாஸ்டர்ஸ் அவங்க விசேஷமாக எந்த நிலையில அவங்க வந்து வளர்றாங்க, எப்படி இந்த ஞானத்தை வந்து சரியா எடுத்துக்கும் போது அவங்க வளர்ச்சி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரத்துல ஆஹ் சாதனை, அந்த சாதனையில நம்ம என்ன செய்யணும், தியான சாதனை செய்யணும், இந்த யோக சாதனை செய்யணும். இந்த சாதனைகள் மூலமாக கிடைக்கிற இந்த ஞான ஆஹ் ஞானத்தையும் ஆன்ம ஞானத்தையும் நீங்க வந்து பிரம்ம ஞானியாக மாற்றக்கூடிய ஆஹ் அந்த தன்மை வந்து இந்த பொருள்கள் இந்த இந்த மாதிரி நம்ம பொருள் வந்து புரிஞ்சுக்கும் போது ஒவ்வொரு ஸ்லோகத்திலிருந்தும் நம்ம அந்த ஞானத்தை பெறும்போதும் பிரம்ம ஞானியாக மாறுவதற்கு நமக்கு சுலபமான வழி அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் பிரமிட் மாஸ்டர்ஸா மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஒவ்வொருத்தரும் கூட பத்ரிஜி சொல்ற இந்த ஞானம் அப்படின்னா அவங்க க அவங்க கண்ணோட்டத்துல நம்ம ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் படிக்கும்போது அதோட அர்த்தம் புரிஞ்சுக்கும் போது முழுமையான அர்த்தம் வந்து நமக்கு வந்து புரியுது அப்படின்னு சொல்றாங்க. முழுமையான சத்தியத்தையும் முழுமையான தர்மத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து ஆஹ் இந்த பொருட்கள் பொருளை வந்து எப்படி மாத்தி பார்க்கணும் அப்படின்றது நமக்கு சொல் சொல்லித்தரப்படுறது இந்த ஆஹ் இந்த ஆஹ் பகவத்கீதையில. இந்த புத்தகத்தை வந்து அழகா வந்து அமைச்சு கொடுத்த ஆஹ் பாப்பா ராவ் அவங்களுக்கும் ஆ ஆதித்யா குமாரி அப்படின்றவங்களுக்கும் விசேஷமாக அவங்கள நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு பத்ரிஜி சொல்கிறாங்க. கூட ஃப்யூச்சரில் வரப்போகிற பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் கூட என்னோட தியான வணக்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கீதை தொடரும்.